அ அம்மா.
ஆ அம்மா.
அம்மா என்ன பண்ணுவாங்க?
அம்மா எனக்கு சாப்பாடு ஊத்தி விடுவாங்க.
ஆ ஆலமரம்.
ஆ ஆலமரம்.
ஆலமரம் எப்படி இருக்கும்?
ஆலமரத்துல நிறைய விழுதுகள் இருக்கும்.
இ இஞ்சி.
இ இஞ்சி.
இஞ்சி என்ன டேஸ்ட்ல இருக்கும்?
இஞ்சி காரமா இருக்கும்.
ஈ ஈட்டி.
ஈ ஈட்டி.
ஈட்டி எதுக்கு பயன்படுத்துறாங்க?
ஈட்டி குத்துறதுக்கு பயன்படுத்துவாங்க.
உ உப்பு.
உ உப்பு.
உப்பு என்ன டேஸ்ட்ல இருக்கும்?
உப்பு துவர்ப்பா இருக்கும்.
ஊ ஊசி.
ஊ ஊசி.
ஊசியில என்ன பண்ணுவாங்க?
ஊசியில தெப்பாங்க.
எ எறும்பு.
எ எறும்பு.
எறும்பு எப்படி இருக்கும்?
தேனி மாதிரி எறும்பு சுறுசுறுப்பா இருக்கும்.
ஏ ஏழு.
ஏ ஏழு.
ஏழு அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுங்க.
ஏழுங்கிறது ஒரு எண்.
ஐ ஐம்புலன்கள்.
ஐ ஐ மூலங்கள்.
ஐம்புலன்கள் என்னன்னு சொல்லுங்க.
கண், காது, மூக்கு, நாக்கு, உதல்.
ஓ ஒன்று.
அ ஒன்று.
ஒன்றுங்கிறது என்னன்னு சொல்லுங்க.
ஒன்றுங்கிறது ஒரு எண்.
ஓ ஓவியம்.
ஓ ஓவியம்.
ஓவியம் அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க.
ஓவியம்ங்கிறது ஒரு படம் வரைகிற கலை.
ஔ ஔவையார்.
ஔ ஔவையார்.
ஔவையார் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க?
ஔவையார் ஆத்திசூடி எழுதியிருக்காங்க.
Very good. Hi குட்டீஸ், இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் தமிழ் உயிரெழுத்துக்கள் ஆலிருந்து அவ் வரைக்கும் ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒவ்வொரு எடுத்துக்காட்டோட சூப்பராக இன்னைக்கு இந்த வீடியோ மூலமாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் அழகாக கற்றுக்கிட்ட மாதிரி அடுத்த வீடியோவில் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் ரெண்டும் சேர்ந்து எப்படி உயிர்மெய் எழுத்து உருவாகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். குட்டீஸ், நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை வந்து சேரணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நானும் கிட்டு தான். Thank you.